அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நாம் காலத்திற்கு ஏற்ப நடந்து கொள்ள வேண்டும். காலம் அறிந்து ஒழுகுதல் மிகவும் சிறப்பானது. ஒவ்வொரு காலத்திலும் அதற்குரிய சிறந்த பொருள்கள், கனிகள், பழங்கள், பூக்கள், காய்கள் என அந்தந்த பருவத்திற்கு ஏற்ப கிடைக்கும் பொருள்களை ரசித்து மகிழ்ந்து வாழ வேண்டும். அதனால் காலத்தில் கிடைக்கும் எந்த பொருளும் அந்த காலத்திற்கான சிறப்பு வாய்ந்தது என்பார்கள். பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு என்பார் வள்ளுவர். நாம் பருவத்தோடு சேர்ந்து நடந்தால் அதுதான் செல்வத்தை நம்மை விட்டு அகலாதவாறு, செல்வம் நம்மை விட்டு போகாதவாறு இழுத்து பிடிக்கும் கயிறு என்கிறார். அதனால் இந்த டிசம்பர் மாதம் இன்று நிறைவு பெறுகிறது. டிசம்பர் என்றாலே இந்த டிசம்பர் பூ எல்லோருக்கும் நினைவில் வரும். முன்பெல்லாம் எல்லா இடங்களிலும் நிறைந்து காணப்பட்ட இந்த பூ தற்போது மிகவும் குறைந்து வருகிறது. இருந்தாலும் இன்று டிசம்பர் பூ கிடைத்தது கிடைத்திருக்கிறது எனக்கு. அதனை நான் மகிழ்ச்சியோடு சூட்டிக்கொண்டு டிசம்பர் மாதத்தை போற்றுகிறேன்.